ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். ரத்து செய், ரத்து செய். மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
ஏழை எளிய மக்களின்
ஏழை எளிய மக்களின்
வாழ்வாதாரத்தை கேள்விக்குள்ளாக்கும், வாழ்வாதாரத்தை கேள்விக்குள்ளாக்கும். ஜிஎஸ்டி வரி விதிப்பை
ஜிஎஸ்டி வரி விதிப்பை
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
விற்காதே, விற்காதே,
விற்காதே, விற்காதே,
விற்காதே, விற்காதே,
விற்காதே, விற்காதே.
பொதுப்பணி நிறுவனங்களை, பொதுத்துறை நிறுவனங்களை
பொதுத்துறை நிறுவனங்களை
தனியாருக்கு விற்காதே,
தனியாருக்கு விற்காதே.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
தூய்மை பணியாளர்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
சிலைக்கு மாலை பெறுதா?
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு, இரட்டை மாலை சீனிவாசனுக்கு, இரட்டை மாலை சீனிவாசனுக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு, விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். இனியும் நாங்கள் நாடுகள் அல்ல, இனியும் நாங்கள் நாடுகள் அல்ல, இளிச்ச வாய கூட்டமும் அல்ல, இளிச்ச வாய கூட்டமும் அல்ல, சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள், சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள், திருமாவளவனின் போர்ப்படை நாங்கள், நாங்கள் மறுப்போம், அத்து மீறுவோம், மறுப்போம், அத்து மீறுவோம், நிமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம், எழுவோம், திருப்பி அடிப்போம். இரண்டு கிடந்த சேரிகளுக்கு, இரண்டு கிடந்த சேரிகளுக்கு வெளிச்சம் காட்டிய விடிவெள்ளி, வெளிச்சம் காட்டிய விடிவெள்ளி, எங்கள் தந்தை அம்பேத்கர், எங்கள் தந்தை அம்பேத்கர், எங்கள் தலைவர் அம்பேத்கர், எங்கள் தலைவர் அம்பேத்கர். தலை நிமிர சேரி திரளும், தலை நிமிர சேரி திரளும், தலை கீழாய் நாடு புரளும், தலை கீழாய் நாடு புரளும். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல,
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல,
இளிச்சவாயர் கூட்டமும் அல்ல,
இளிச்சவாயர் கூட்டமும் அல்ல,
சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள்,
சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள்.
திருமாவளவனின் போர்ப்படை நாங்கள், அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம். அத்து மீறுவோம், அத்து மீறுவோம், அத்து மீறுவோம், அத்து மீறுவோம். திமிரி எழுவோம், திமிரி எழுவோம், திமிரி எழுவோம், திமிரி எழுவோம். திருப்பி அடிப்போம், திருப்பி எடுப்போம், திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம். அடங்கி வாழ்வது அவமானம், அடங்கி வாழ்வது அவமானம், அடங்கி வாழ்வது அவமானம், அடங்கி வாழ்வது அவமானம். போராடி சாவது தன்மானம், போராடி சாவது தன்மானம், போராடி சாவது தன்மானம், போராடி சாவது தன்மானம். நான் யாருக்கும் அடிமை இல்லை, நான் யாருக்கும் அடிமை இல்லை, நான் யாருக்கும் அடிமை இல்லை, நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை என்று சொன்ன அம்பேத்கர் வழியில், என்று சொன்ன அம்பேத்கர் வழியில், என்று சொன்ன அம்பேத்கர் வழியில், என்று சொன்ன அம்பேத்கர் வழியில் அணி திரள்வோம், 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 அணி திரள்வோம். சாதி கோரி நீதி சொல்லும், சாதி கோரி நீதி சொல்லும், சாதி கோரி நீதி சொல்லும், சாதி கோரி நீதி சொல்லும். காவல்துறையே, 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 காவல்துறையே. மானக்கேடு, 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 மானக்கேடு. காவல்துறைக்கே மானக்கேடு, காவல்துறைக்கே மானக்கேடு. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே. சாதி ரீதியாக, சாதி ரீதியாக, சாதி ரீதியாக, சாதி ரீதியாக. மக்களை பிளவுபடுத்தும், மக்களை பிளவுபடுத்தும், மக்களை பிளவுபடுத்தும், மக்களை பிளவுபடுத்தும். காவல்துறை, காவல்துறை, காவல்துறையே, காவல்துறையே. வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். பேரணிக்கு அனுமதி, பேரணிக்கு அனுமதி, பேரணிக்கு அனுமதி, பேரணிக்கு அனுமதி. காவல்துறை, கொடுக்காத காவல்துறை, கொடுக்காத காவல்துறை, கொடுக்காத காவல்துறை. பாகுபாடு பார்க்கின்ற, பாகுபாடு பார்க்கின்ற, பாகுபாடு பார்க்கின்ற, பாகுபாடு பார்க்கின்ற சாதிய காவல்துறை, சாதிய காவல்துறை, சாதிய காவல்துறை, சாதிய காவல்துறை. வெட்கக்கேடு, வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு. வீர வணக்கம், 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 வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல. இளிச்சவாயர் கூட்டமும் அல்ல, இளிச்சவாயர் கூட்டமும் அல்ல, இளிச்சவாயர் கூட்டமும் அல்ல, இளிச்சவாயர் கூட்டமும் அல்ல. சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள், சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள், சீறி பாயும் திருமாவளவன், சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள், திருமாவளவன் தம்பிகள் நாங்கள்.